நான் போடுற டீ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அந்த டீ நான் எப்படி போட்டேன் அப்படின்னா, இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன். அதை வந்து நல்லா இஞ்சியை நல்லா தட்டி ஒரு 2 to 3 minutes நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா பாயில் ஆகணும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு டீ தூள் 1 ஸ்பூன், 2 ஸ்பூன். எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் டீ தான் போடுவேன். ஸோ 2 2 ஸ்பூன் டீ தூள் போட்டு சிம்மில் வச்சுட்டிங்கன்னா இதோட இது வந்து நல்லா இறங்கிடும். நான் யூஸ் பண்ணுறது AVT tea தூள். ஸோ இது ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுற ஃப்ளேவர். 2 to 3 minutes இப்படியே நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு சூப்பரான டீ போடணுன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா டேஸ்டியாக இருக்கும், மார்னிங் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நான் மார்னிங் டீ இல்லாமல் எனக்கு வேலையே ஓடாது. அதுக்கப்புறம் காய்ச்சின ஒரு டம்ளர் பால். ஸோ இதை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். நான் வந்து 2 glass of milk add பண்ணுவேன். எனக்கு ஒரு டம்ளர், ஹஸ்பண்ட்க்கு ஒரு டம்ளர். ஸோ இது அப்படியே வந்து சிம்லே வச்சு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கின பிறகு தான் நம்ம வடிகட்டணும். ஸோ முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா ஒரு பச்சை வாசனை வரும், நல்லா இருக்காது. பால் காய்ச்சி ஊற்றுங்க, அப்போ தான் வந்து டீ ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப எங்கே போனாலும் எனக்கு வீட்டில் வந்து இந்த ஜிஞ்சர் டீ குடித்தா தான் எனக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் ஆன மாதிரி, இந்த டேவே கம்ப்ளீட் ஆன மாதிரி. ஸோ நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த கலர் பார்த்திங்களா நல்லா ஃப்ளே வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டி. ஸோ இதுதான் என்னோட அளவு ஆக்சுவலாக. ஸோ டீ ரெடி ஆகிடுச்சு. நான் டீயை என்ஜாய் பண்ண போகிறேன். நான் பெரிய டம்ளரில் டீ குடிப்பேன், ஹஸ்பண்ட் வந்து இந்த அளவுக்கு தான் குடிப்பாங்க. ஸோ இந்த டீயை நான் என்றைக்குமே மிஸ் பண்ணவே மாட்டேன். இந்த முருகர் சாங் ரொம்ப நல்லாயிருக்கும். லக்ஷ்மி டிவியில் 6:15 போல் போடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் எல்லாருக்கும் இது பிடிக்குமான்னு கமெண்ட்
வந்தருவம் புனைந்தோடவழி விட்டவம்
ஃப்ரைடேனாலே நான் வந்து எப்போவுமே தாமரைப்பூ கோலம் போடுவேன். ஸோ ஒரு தாமரையோ இல்லை கோலத்தோடு சேர்த்து 6 தாமரையோ இருக்க மாதிரி போடுவேன். அது ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரைடேனாலே தாமரைப்பூ கோலம்தான். இது என்ன water bottles பார்க்குறீங்களா? இது வந்து கிருஷா ராகுலோட water bottles. இது வந்து என்னோடய டெய்லி வேலையில் மார்னிங் வந்து நான் கழுவி காய வச்சுருவேன். ஸோ இது எப்பயுமே இது என்னோடய டெய்லி வேலை. எந்த வேலை இருந்தாலும் வாட்டர் பாட்டில்ஸை கழுவி காய வைக்கிறது தான். உங்கள் ஸ்கூல் போகும்போதும் சரி, இப்போ ஈவினிங் டியூஷன் அந்த மாதிரி போவாங்க. ஸோ இதில் வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணி கொடுத்துருவேன். ஸோ அதை வந்து டெய்லி மாற்றி மாற்றி ஒரு நாள் ஒரு செட்டு வாட்டர் பாட்டில், இன்னொரு நாள் இன்னொரு செட்டு வாட்டர் பாட்டில் மாற்றி மாற்றி கொடுக்கும்போது பாட்டிலும் க்ளீனாக இருக்கும். பாட்டில் எல்லாமே வந்து ஃபுட் கிரேட் வாட்டர் பாட்டில்ஸ் தான். ஸோ குழந்தைங்களுக்கு வெளியில் போனாலே ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. வெளியில் வாங்கி கொடுக்குறதோட நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது. அட் the same time வந்து வாட்டர் பாட்டில்ஸ் எப்பயுமே க்ளீனாக வாஷ் பண்ணி ரெடியாக வச்சிட்டிங்கன்னா வெளியில் போயில டக்குன்னு தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறோம். இது வந்து Milton water bottle, நல்லா உழைக்கும், நல்லா ஸ்மெல்லெல்லாம் வராது. கழுவி நல்லா காய வச்சிட்டாலே நல்லா வந்து உங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வராது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மாதிரி டெய்லி பண்ணுறது. இந்த வீடியோ ஃப்ரைடே எடுத்தேன். ஃப்ரைடே மார்னிங் வந்து கண்டிப்பாக வந்து 6 to 7 வந்து சுக்ரஹோரையில் நிலவாசலுக்கு நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது ரொம்ப நல்லது.
பன்னீர். ஸோ பன்னீரில் கொஞ்சோண்டு கொஞ்சமாக ஊற்றிட்டு
ஸோ அதுக்கு நான் வந்து பன்னீர் கலந்து, மஞ்சத்தூளில் பன்னீர் கலந்து அதை வந்து அப்ளை பண்ணுவேன்.
நல்லா வச்சுட்டு
ஸோ இந்த மாதிரி பண்ணால் நல்ல ஒரு ஸ்மெல்லும் இருக்கும்.
இதை வந்து
அட் the same time வந்து வியாழக்கிழமை எனக்கு பண்ண டைம் இருக்காது. அதனால் 6 to 7 தான் என்னோடய அந்த நிலவாசலுக்கு இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறது. பன்னீர் கலந்து செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல்லும் இருக்கும். இதுதான் நான் பண்ணுற மெத்தட் ஆக்சுவலாக.
அந்த உருளியில் இருக்கிற அந்த பூவை கிரிஷா பிச்சு போட்டால், ஸோ இந்த தண்ணி மாற்றிட்டு நம்ம திரும்ப பூ வைக்கலாம் வாங்க.
உருளியில் என்னென்ன பொருள் போட்டு வைக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ உருளியில் தண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டேன். மஞ்சள் குங்குமம், ஸோ 5 பொட்டோ 7 பொட்டோ 9 பொட்டோ நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒத்தப்படையில் வைக்கிறது பொட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதில் வந்து என்னென்ன நான் ஆட் பண்ணுவேன் அப்படின்னா அதை பற்றி இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பச்சை கற்பூரம், 1 ரூபா நாணயம், அதுக்கப்புறம் வந்து வெட்டி வேர், ஏலக்காய். ஸோ இது எல்லாமே வந்து நான் ஆட் பண்ணுவேன். பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா டைகர் பிராண்டுன்னு இது வந்து கொஞ்சம் நிறையவே இருக்கும், 15 ருபீஸு. இதெல்லாம் நான் ஆட் பண்ணி தான் அந்த உருளியில் என்ட்ரன்ஸில் நிலைவாசல் பக்கத்தில் வைப்பேன். ஸோ இது நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும்.
இதில் வந்து இந்த 1 ருபி காயின் போடுறது எப்பயுமே லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தண்ணி வந்து கங்கை நதி மாதிரி இதில் வந்து ஒரு 1 ருபி காயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தை நல்லா பவுட்ரு பண்ணி தூவி விட்ருங்க. அப்போ நல்லா ஒரு ஸ்மெல் இருக்கும். அதுக்கப்புறம் ஏலக்காவும் தூவி விடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வெட்டி வேர் கொஞ்சம் போடுவேன். நல்ல ஒரு அந்த ஸ்மெல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளுக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். பூக்கள்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ கிடைச்சா ரொம்ப நல்லது. தாமரைப்பூ வைக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பூ கிடைக்குதோ அதை வைக்கலாம். ப்ளஸ் வந்து துளசி, வில்வம் இது எல்லாமே போட்டு கூட வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நான் டெக்கரேட் பண்ணி நான் வந்து என்ட்ரன்ஸில் வச்சுருக்கேன். ஸோ இது பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ட்ரு ஆகும்போதே வெளியில் போயிட்டு உள்ளே வரும்போதும் நல்ல ஒரு கண்ணுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். ஸோ க்ளீனாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த இடமே ரொம்ப க்ளீனாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த டெக்கரேஷன் இந்த பொருள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட். எவ்ரிடே ரொட்டீனில் ஸோ இவரோட வீடியோவை மேக்ஸிமம் நாங்கள் பார்த்துருவோம்.
அஸ்ட்ராலஜர் இவர் காலையில் இவர் பார்த்தா தான் எனக்கு வந்து
ஸோ மார்னிங்கே நான் டிவி போட்டு விட்டுருவேன். ஸோ அதில் வந்து சாமி பாட்டு ஓடும்.
பாசிட்டிவாக பேசுவார்.
அப்புறம் 7 o'clock இந்த ராசி பலன் டெய்லி நான் பார்த்துருவேன்.
ஏதாவது நல்ல செய்தி பண்ணுவார்.
ஸோ நீங்களும் பார்ப்பீங்களான்னு சொல்லுங்கள்.
ஸோ இதையும் நீங்கள் பார்ப்பீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் இந்த நிலவாசலுக்கு அவங்கவுங்க வீட்டு வழக்கப்படி நீங்கள் வைக்கலாம். நான் இந்த மாதிரி வச்சுருவேன். 5 பொட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ 6 to 7 morning வைக்கிறது சுக்கிரஹோரை வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் வச்சுட்டு பூவும் அந்த இடத்துல வச்சுருவேன். பக்கத்துலேயே மஞ்சள் எலுமிச்சம்பழம் வைப்பேன். பட் அது கிட்ட வச்சோன்னா 2 பேரும் தட்டி விட்டுருவாங்க, கிருஷ்ணாவும் ராகுலும் ஓடி ஓடி. அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சுருவேன். ஸோ இந்த எலுமிச்சம்பழம் டெய்லி மாற்றுறது நல்லது. இது வந்து டோரில் வந்து ஸ்வஸ்திக் சிம்பல் இந்த மாதிரி மஞ்சளில் போடுறது எவ்ரி வீக் கழிச்சிட்டு புதுசாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதே மாதிரி என்ட்ரன்ஸ் டோரில் ஒரு கலசம் ஸ்டிக்கர் ஒட்டுறதும் ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். இது மாதிரி மாவிலை தோரணம் நீங்கள் கட்டினா கூட இந்த மாதிரி காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு சக்தி இருக்கும். ஸோ எப்போ திரும்ப புது மாவிலை தோரணம் கிடைக்குதோ அது வரைக்கும் அந்த மாவிலை இருக்கலாம். ஸோ காஞ்சி போச்சுன்னு பூ மட்டும்தான் நம்ம காஞ்சிருந்தால் எடுத்து போடணும். அப்புறம் இந்த என்ட்ரன்ஸில் இருக்க இந்த 2 தோரணமும் இந்த யானை இது வந்து நான் ஸ்பென்சரில் வாங்கினேன். இது வந்து ஒரு இது வந்து 95 ருபீஸு. ஸோ இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதுதான் நாங்கள் வந்து ஃப்ரைடே அன்னைக்கு சிம்பிளாக அதே மாதிரி நிலைவாசலில் கொஞ்சம் பூ வச்சுருவேன். சில டைம் வந்து மாவிலை கிடைச்சா அது ஃப்ரெஷ்ஷாக போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் இதோட நிறைய நல்லாயா பண்ணுவீங்க. நான் சிம்பிளாக ஃப்ரைடே மார்னிங் இந்த மாதிரி தான் என்னோடய ரொட்டீன் இருக்கும். அதுக்கப்புறம் துளசி பூஜை லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தீங்க. விளக்கேற்றிட்டு பூ வச்சுட்டு அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதே மாதிரி சாம்பிராணி போடையில் துளசிக்கும் காமிச்சிட்டு மாடை விளக்கு ஏற்றி வச்சுட்டு வாசல்லையும் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போய் விளக்கு ஏற்றி பூஜை பண்ண ஆரம்பித்தோன்னா ஃப்ரைடே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதெல்லாம் மார்னிங் செஞ்சால் ஒரு பயங்கர திருப்தியாக இருக்கும். பட் ஆனால் வந்து ஒரு 1 hour இதுக்கு ஒதுக்கி தான் ஆகணும். சீக்கிரம் வந்துருச்சா ஒரு 5 to 6க்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடும். கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சோம் அப்படின்னா 5:30 அப்படி ஆச்சுன்னா ஒரு 7 வரைக்கும் இது போகும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மற்ற வேலையெல்லாம் பார்க்க முடியும். பட் இது பண்ணுற ஃப்ரைடே கண்டிப்பாக இது பண்ணுவோம், டெய்லியுமே இதை பண்ணுவோம். இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து பொங்கல் தான் பண்ணோம். பொங்கலுக்கு தாளிக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ பச்சரிசி வெண்பொங்கல் தான் பண்ணோம். பச்சரிசி பாசிப்பருப்பெல்லாம் போட்டு. ஸோ இதில் நிறைய பெருங்காயத்தூள் ஒரு 2 பிஞ்ச் பெருங்காயத்தூள் அதிகமாக சேர்த்திங்கன்னா நம்ம ஜீரண சக்தி இருக்காது. பொங்கல் சாப்பிட்டாலே நம்மளுக்கு ஒரு மாதிரி திம்முன்னு ஆகிடும். ஸோ அந்த பொங்கல் தான் நான் தாளிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து சட்னிக்கு தாளிக்கிறேன் ஃபஸ்ட்டு. தேங்காய் சட்னி, பொங்கலும் தேங்காய் சட்னியும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து பொங்கல்னால் சாம்பார் வைக்கிற அன்றைக்கி பொங்கல் வச்சிருவேன். ஸோ அப்போ ஈஸியாக இருக்கும் வேலை. பட் இன்றைக்கி வந்து ஸோ ஃப்ரைடே வேலை இருந்ததுனால தேங்காய் சட்னி. ஸோ இதில் வந்து சீரகம், இதுலேயும் பெருங்காயத்தூள் சேர்த்து பண்ணுறது. இப்போ தான் நான் பொங்கலுக்கு தாளிக்கிறேன். இஞ்சி எல்லோரும் செய்கிற மாதிரி தான் மிளகு சீரகம் இதெல்லாம் போட்டு. மேக்ஸிமம் நெய் வந்து நான் கடைசியாக தான் ஊற்றுவேன். ஆயிலில் தான் நான் தாளிப்பேன். ரொம்ப அந்த ஃப்ளேவர் வந்து வீட்டில் அவ்வளோவா பிடிக்காது. ஸோ கடைசியாக ஒரு 1 or 2 spoons நெய் சேர்ப்பேன். இந்த மாதிரி தான் இன்றைக்கி மார்னிங் வந்து டிஃபன் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் அண்ட் தேங்காய் சட்னி தான். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாமிக்கு எடுத்து வச்சுட்டு ஸோ டிஃபன் ரெடி ஆகிடுச்சு.
சுட சுட பொங்கல் ரெடி.
ஸோ அதுக்கப்புறம் வந்து மோரும் ரெடி பண்ணியாச்சு. இந்த மசாலா மோர் நான் அன்றைக்கி அந்த வீடியோவில் போட்டிருப்பேன்.
சாமிக்கு எடுத்து வச்சு
ஸோ இது வந்து ஒரு 2 கிளாஸ் ஆஃப் தயிரில் ஒரு 1/2 லிட்டர் மோர் வந்துருச்சு. இது நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக இன் பிட்வீனில் தாகம் எடுக்கும் போதெல்லாம் மோர் குடிக்கலாம், தண்ணியும் குடிக்கலாம். பட் இன் பிட்வீன் மோர் குடிக்கும்போது இந்த வெயிலுக்கு உடம்புக்கு நல்லாயிருக்கும்.
அரிசி கழுவின தண்ணி.
ஸோ இது வந்து அரிசி கழுவுன தண்ணி. ஸோ இதை நான் எல்லா செடிக்கும் நான் ஊற்ற போகிறேன்.
தொட்டாசினிங்கி தலை விரிஞ்சிருச்சு.
ஸோ அந்த தண்ணி வந்து ரொம்ப ஹெல்தி செடிங்களுக்கு. ஸோ நல்லா வளரும்.
இன்னைக்கு சங்குப்பூ பூத்துருக்கு.
ஸோ இந்த பாருங்கள், சின்ன செடியிலே இந்த சங்குப்பூ பூத்துருக்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. டெய்லி ஆர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு ஒரு பூ பூக்குது. சங்குப்பூ சீக்கிரமே பூ கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
இந்த தொட்டாசினிங்கி ஆனால் இன்னைக்கு அப்படியே தூங்கிட்டே இருக்குது, இன்னும் விரியவே இல்லை.
ஆக்சுவலாக நான் தண்ணி ஊற்றலை 8 o'clock. பட் ஆனால் இந்த தொட்டாஞ்சினிங்கி செடி இன்னும் தூங்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வெயில் வரல. இது என்ன சொன்னாங்கன்னா, வெயில் எப்போ வருதோ அப்போ தான் அது வந்து நல்லா வெயில் படும்போது தான் விரியும் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ இதுக்கு நான் தண்ணி ஊற்ற போகிறேன். அரிசி கழுவுன தண்ணி தான் எல்லா செடிக்கும் இன்றைக்கி நான் ஊற்ற போகிறேன்.
ஸோ இது இந்த மாதிரி இன்னும் 8 o'clock வரையும் தூங்கிட்டுருக்கு. ஸோ இந்த தொட்டாசினிங்க கிட்ட வெயில் வந்துருச்சு. அதனால இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் ஆகி இருக்குது பாருங்கள். நான் தண்ணி ஊற்றல டக்குன்னு அது க்ளோஸ் ஆகுது. ஸோ அவ்வளோ ஒரு சென்சிட்டிவான செடி அது. ஸோ இது வந்து நித்திய கல்யாணி. ஸோ இதுவும் நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. நீங்களும் அரிசி கழுவுன தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. பக்கத்தில் செடி இருந்தால் அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதை யூஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த மாதிரி அந்த அரிசி கழுவுன தண்ணியை கீழே ஊற்ற மனசே வராது. வெளியில் வந்து மருதாணி, நெல்லிக்காய் செடியெல்லாம் கொஞ்சம் பெரிய அளவுலேயே வளர்ந்துருச்சு. அதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு அதை வேஸ்ட் பண்ணாமல் ஊற்றுறதுக்கு பார்ப்பேன். இன்றைக்கி லன்ச்சு வெஜ் பிரியாணியும் வெஜிடபிள் குருமாவும் தான் பண்ணியிருந்தோம். ஸோ உருளைக்கிழங்கு குருமா. ஸோ அதுக்கப்புறம்
இந்த வீட்டுக்கான 1 hour bazaar vegetable shopping.
As usual 1 hour பஜாரில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லா வெஜிடபிள்ஸும் இந்த வீக்குக்கு தேவைப்படுற மினிமம் வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கோம். பீன்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வாழைத்தண்டு, பீட்ரூட், கேரட் 40 ருபீஸு. அப்புறம் தக்காளி 1 கிலோ 12 ரூபா. கொத்தமல்லி, புதினா வந்து 5 ருபீஸு. அதுக்கப்புறம் வெங்காயம், இது எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ இந்த வீக்குக்கான வெஜிடபிள் ஷாப்பிங் இது தான். கருவேப்பிலை ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. 1 month before Gold Winner 135 ருபீஸ்க்கு வாங்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து 205 ஏதோ ஆயிடுச்சு. ஸோ அதுதான் இப்போ சார்ஜஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்களும் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.